நம்ம எப்போவுமே குவிண்டால் அளவில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு குவிண்டால் அப்படின்னா நூறு கிலோகிராம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒடிசா மாநிலத்தில் நபரங்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி இரநூறுவா. அப்போ நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஹரித்வார், இது கொஞ்சம் ஃபேமஸான ஏபிஎம்சி. ஹரித்வார் ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. அப்போ பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் ஸ்ரீ கங்கா நகர் எஃப்என்வி ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா. அப்போ இருபத்தி ஒம்பது ரூபாயிலேருந்து இருபத்தி ஒம்பது ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே.